ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சனி வக்ரபெயர்ச்சி சனி வக்ரபெயர்ச்சி நடைபெற சனி பகவானின் வக்ரபெயர்ச்சி நடைபெறவிருக்கின்றது. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ரபெயர்ச்சி என்னும் பின்னோக்கி நகர இருக்கின்றார் நமது சனி பகவான். வக்ரபெயர்ச்சி என்றால் என்ன? சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கி இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்நிலையில் இவர் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி மற்றும் மீண்டும் நேராக நகர்த்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் இவர் ஜூன் முப்ப முப்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி எனும் பின்னோக்கி நகர உள்ளார். தொடர்ந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து சதயம் நட்சத்திரத்திற்கு வர உள்ளார். அதன் பின்னர் நவம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய இரண்டரை மாத காலத்தில் எந்தெந்த ராசிகள் நாம் அற்புத பலன்களை அடையவிருக்கின்றன என்பதை இந்த பதிவில் காணலாம். மேஷ ராசி. சனி பகவானின் மக்கள் நிலை காரணமாக மேஷ ராசியினருக்கு தங்களின் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அடைவீர்கள். நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபமும் வெற்றியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பம் மற்றும் நண்பர்களுடனான உங்களின் உறவு இணக்கமான சூழ்நிலை சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி. ரிஷபராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த சனியின் பிற்போக்கு நிலையான வக்ர காலத்தில் பல விதத்தில் நன்மைகள் ஏற்படும். உங்களின் நிதிநிலை மேம்படும். வியாபாரத்தில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் படிப்பில் நல்ல வெற்றியையும் மதிப்பெண்ணையும் பெறலாம். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். திட்டமிட்ட பணிகளில் நல்ல முன்னேற்றமும் அதன் மூலம் வருவாயும் ஏற்படும். சமூகத்தில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மகர ராசி. மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு ஏழரை சனியின் கடைசி காலம் நடக்கக்கூடிய நிலை என்றாலும் உங்களுக்கு சனி பகவானின் வக்ர காலத்தால் பல வகையில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல பலனை பெற்றுவிடலாம். உங்கள் திட்டங்களில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். பழைய முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். உங்களின் செல்வ நிலை அதிகரிக்கும். பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும்.
கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் சனியின் வக்ர பயிற்சியானது உங்களுக்கு பல விதத்தில் ஆறுதல் படுத்துவதாக இருக்கும். சனி பகவானின் நிலையை உங்களுக்கு பல விதத்தில் நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். தொழில் தொடர்பான விஷயத்தில் கவனமாக முடிவெடுப்பது நல்லது. அதன் மூலம் லாபத்தையும் பணம் சேமிக்கவும் முடியும். சிறப்பான பலன்கள் கிடைக்கும். என்றாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். அதனால் பண விஷயத்தில் கவனமாக முடிவெடுக்கவும். முடிந்தவரை கிடைக்கும் லாபத்தை சேமித்து வைப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் உதவியுடன் உங்களின் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மீனராசி. மீனராசிக்கு ஏழரை சனி தொடங்கியுள்ள காலமாக இருந்தாலும் சனியின் இந்த வக்கிர பேச்சானது பல விதத்தில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்துவதாக இருக்கும். காதல் உறவில் இனிமை அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்லிணம் உண்டாகும். கூட்டுத் தொழில் செய்யக்கூடியவர்கள் பங்குதாரர்களின் இணக்கமான சூழ்நிலையை பெற்றிடுவீர்கள். உங்களின் சிக்கலான தருணத்தில் சிலரின் புத்திசாலித்தனத்தால் நல்ல பாதை கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல வா நல்ல வாழ்க்கை அமைய வாய்ப்பு உள்ளது. நன்றி.